மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஷர்ட்ஸ் வரை மன்மதனின் முகவரி பிளாட்டோ மதுரை கல்வி குழுமத்தின் கல்வி இன்டர்நேஷனல் பப்ளிக் பள்ளியில் அமெரிக்காவின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான இணைந்து வேலைவாய்ப்பு இயக்கம் பிளேஸ்மெண்ட் டிரைவ் மிகச் சிறப்பாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் பன்னிரண்டு மாணவர்கள் மோபிசெப் நிறுவனத்திலிருந்து நேரடியாக தேர்வு செய்யப்பட்டு அன்றே வேலைவாய்ப்பு ஆணை பெற்றனர் இந்த நிகழ்வை கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் செந்தல் குமார் தலைமையேற்று நடத்தினார் மோபிசெப் பவுண்டர் அண்ட் சி திரு சுடேன் ராமசுப்பு மற்றும் கோ ஃபவுண்டர் மற்றும் ஸ்டோ திருப்புல ஆகியோர் நிறுவனத்தின் தொழில்நுட்ப மற்றும் மனிதவள ஹெச்ஆர் நிபுணர்களுடன் நிகழ்வில் பங்கேற்றனர் எல்லாரும் வணக்கம் நாங்க முதுசுன்ற கம்பெனில இருந்து வரோம் கலிபோர்னியா பேஸ்ட் கம்பெனி யூஎஸ்ல இருக்கோம் ஆஹ் நாங்க வந்து ஆஃபர் பேரன்டல் கண்ட்ரோல்னு ஒரு ஆப் ஆஃபர் பண்ணுறோம் பேரன்டல் கண்ட்ரோல் ஆப்னா என்னன்னா சில்ட்ரன் வந்து கம்ப்யூட்டர்லயும் டிவைசஸ்லையும் ஃபோன்லையும் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா மேனேஜ் பண்ணி மானிட்டர் பண்ண முடியாது இன்னைக்கு நிறைய ஸ்டடிஸ் பண்ணி பார்த்துருக்காங்க அதில் வந்து ஸ்கிரீன் டைம் டிவைஸ் எவ்வளவு யூஸ் பண்றாங்கன்றதை பொறுத்து அது வந்து குழந்தைங்க மேல நிறைய பாதிப்பு இருக்கு எஃபெக்ட் ஆன் தேர் மென்டல் ஹெல்த் ஆன் தேர் சைக்கலாஜிக்கல் ஹெல்த் அண்ட் ஆல்சோ இந்த அகடமிக்ஸ் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு பாதி நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் ரொம்பவே இருக்கு இன்ஃபேக்ட் அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் படி ஒரு பதினாலு வயசு குழந்தைக்கே வந்து ஒரு நாளைக்கு டூ ஹவர்ஸ் தான் வந்து ஸ்கிரீன் டைம் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ரெக்கமெண்ட் பண்றாங்க அந்த ஸ்டடி ஸோ இன்னைக்கு டேட்ல நம்ம ஊர்ல ஒரு ரெண்டு வயசு குழந்தையே டூ ஹவர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப ஈஸியா எல்லா பேரண்ட்ஸும் அதை வந்து ஒரு பேபி சிட்டிங் டிவைஸ் மாதிரி பேபி சிட்டிங் பேபி சிட்டர் மாதிரி நமக்கு வேலை இருக்கா குழந்தைக்கு போனை கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கோம் இல்லைனா கம்ப்யூட்டர் கொடுத்துட்டு இருக்கோம் ஸோ இதுக்கெல்லாம் வந்து நிறைய நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் இருக்கு இதெல்லாம் ப்ரூவன் எல்லாம் ரொம்ப தெரிஞ்ச விஷயங்கள் இதனால பல பாதிப்புகள் இருக்கிறது வந்து அடல்ட்ஸ் ஆர் பேரண்ட்ஸ் நம்ம வந்து ரியலைஸ் பண்றதில்ல நம்ம மேலேயே பாதிப்பு இருக்கு குழந்தைங்க மேலே எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு நம்மளால இமேஜினே பண்ண முடியாது ஸோ இதுக்கு வந்து டூல்ஸ் இருக்கு ப்ராடக்ட்ஸ் இருக்கு அதை ஹெல்ப் பண்றதுக்கு இஸ் அ ப்ராடக்ட் லைக் தட் ஸோ எங்க ப்ராடக்ட் வந்து பேரண்ட்ஸ்க்கு இட் வில் கிவ் தெம் வே டு வாட் தேர் சில்டன் டூயிங் இன் டர்ம்ஸ் ஆஃப் எவ்வளோ ஸ்கிரீன் டைம் யூஸ் பண்றாங்க எவ்வளவு இன்டர்நெட் யூஸ் பண்றாங்க என்ன இன்டர்நெட் யூஸ் பண்றாங்க என்ன சோஷியல் மீடியாவில் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க என்ன மாதிரி டேஞ்சர்ஸ் எல்லாம் அவங்க ஃபேஸ் பண்றாங்க எங்க போறாங்க வராங்க எல்லாமே வந்து அதில் ட்ராக் பண்ண முடியும் இட்ஸ் சிம்பிள் டு யூஸ் அண்ட் என்ன டைப் ஆஃப் டிவைஸா இருந்தாலும் அதை ப்ரொடெக்ட் பண்றோம் அவங்க ஆண்ட்ராய்ட் போன் வச்சிருக்கலாம் அவங்க லேப்டாப் இருக்கலாம் இல்லைன்னா ஐபோன் இருக்கலாம் எதுவா இருந்தாலும் ஒரே அக்கவுண்ட்ல இருந்து ஒரே ஒரு வாட்டி செட்டப் பண்ணிட்டா அதை வந்து ஃபுல்லா மேனேஜ் பண்ணிக்கலாம் ஸோ இந்த டெக்னாலஜி வந்து நாங்கள் ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம் யுஎஸ்ல ஃபர்ஸ்ட் லான்ச் பண்ணி யூஎஸ்ல இட்ஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் பாப்புலர் ஆப்ஸ் அங்கே வந்து பேரண்ட்ஸ்க்கெல்லாம் நிறைய அவேர்னஸ் இருக்கு அவங்க இதெல்லாம் முதல்ல முதல்லேருந்து குழந்தையிலேருந்து அதை செட்டப் பண்ணி பசங்க ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகும்போது தான் அதை எடுப்பாங்க இருந்து அந்த அளவுக்கு அவங்க அவேர்னஸ் இருக்கு இந்தியாவில் அந்த அவேர்னஸ் இல்லாததுனால அவ்வளோ பேரண்ட்ஸ் வந்து இதை யூஸ் பண்றது இல்லை இது வரைக்கும் பட் இப்போ வந்து நாங்கள் இந்த இதை பெருசாக இந்தியாவில் லான்ச் பண்ணுறோம் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் இங்கே மதுரையில் லான்ச் பண்ணியிருக்கோம் ஸோ இது வந்து இந்த டூல் இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் பேரண்ட்ஸ்க்கு எஜுகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க இங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டோட தேவ் ஷோன் லாட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஸோ அவங்களுக்கே நாங்கள் வந்து ஒரு ஆஃபர் மாதிரி கொடுத்துருக்கோம் இன்னைக்கு ஸோ ஆர் கோயிங் டு ஒர்க்கர்ஸ் அஸ் டேன்ஸ் வித் அஸ் உங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுத்து இந்த மாதிரி இதை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் டு ட்ரெயின் தம் ஆன் ஹவு டெவலப்மெண்ட் ஹவு டு மார்க்கெட் அண்ட் ஆப் ஹவு டு ப்ரொவைட் கஸ்டமர் கேர் ஸோ ஒரு ஆப்ப டெவலப் பண்ணி அதை வந்து ஒரு கஸ்டமர்ஸ்க்கு எப்படி எடுத்து நம்ம போறதுங்கிறதுக்கு ட்ரைனிங் கொடுக்க போறோம் ஸோ இந்த ட்ரைனிங் மூலமா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கில்ஸ் ஸ்டார்ட் ஸ்டார்ட் தேர் ஓன் பிஸ்னஸ் பிசினஸ் பில்ட் தேர் ஆப் இன் ஃபியூச்சர் சைபர் சேஃப்டி அட்வொகேட்ஸ் பார்ட் ஆஃப் திஸ் அவங்க வந்து சைபர் சேஃப்டி பத்தின அவேர்னஸும் வில் ஸ்ப்ரெட் அக்ராஸ் அதர் ஸ்கூல்ஸ் அக்ராஸ் தே மீட் அவங்களோட ஃபேமிலி ஃபேமிலிஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே அவங்க அந்த அவர்னஸ் கிரியேட் பண்ற கேம்பெயினும் ஸோ இது வந்து ஒரு யூனிக் ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் நினைக்கிறோம் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் த ஸ்டூடெண்ட்ஸ் அதுவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஷுவலா கிடைக்காது நாங்களே பேசிட்டு இருந்தோம் நாங்கள் ஸ்கூல்ல இருக்கும்போது கிடைச்சிருந்தா நம்ம யூஸ் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு இட் இஸ் அவர் ப்ரிவிலேஜ் அண்ட் கல்வி குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் வந்து இதை சப்போர்ட் பண்றது ஒரு பெரிய விஷயம் ஸ்கூல்ல வந்து யூஷுவலா இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க ஒரு ஒண்டர்ஃபுல் இனிஷியேட்டிவ் அந்த இனிஷியேட்டிவ்ல நாங்களும் பார்ட்டிசிபேட் பண்றது வி ஆர் வெரி ஹாப்பி அண்ட் இது வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும் அதுக்கு நீங்க எல்லாம் தான் சப்போர்ட் பண்ணணும் இந்த அவேர்னஸ் வந்து நம்ம கிரியேட் பண்ணப்புனா இது சொசைட்டிக்கு இட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ப்ராடக்ட் யூஸ் பண்றாங்களோ சைபர் சைர் சேஃப்டி அவேர்னஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நம்ம எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்கும் குடும்பம் இருக்கு எல்லாருக்கும் குழந்தைகள் இருக்கு எல்லா குழந்தைங்களுக்கும் பெனிஃபிட் ஆகும் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் பெனிஃபிட் தான் இந்த இனிஷியேட்டிவ் பண்ணிடுவோம்